ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to beautiful life style. இன்றைக்கி நம்ம லைஃப் ஸ்டைலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ உள்ள கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரசாரமான செட்டிநாடு ஸ்டைலில் நாட்டுக்கோழி கிரேவி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த ரெசிபிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் முழு மல்லி, 4லேருந்து 5 காஞ்ச மிளகாய், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 3 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பேனில் சேர்த்துக்கிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருக விடாமல் இதோட வாசனை வர வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் ஃப்ரை ஆனதும் தண்ணி ஊற்றாமல் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு 100 கிராம் சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி புதினா. அடுத்ததாக ஒரு பேனில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிட்டு இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு உள்ள பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு 1 கிலோ நாட்டுக்கோழியை வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளோட வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக இது கூட 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம வேக வச்சிருந்த நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வேக வைக்கும் போது உப்பை ஆட் பண்ணலைன்னா இந்த ஸ்டேஜில் உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் வேக வைக்கும் போதே உப்பை ஆட் பண்ணதுனால அதுவே சரியாக இருந்துச்சு. இது லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். நம்மளோட கோழியெல்லாம் நல்லா வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சனால கறி ஈஸியாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறேன்னா ஒரு 20 நிமிஷமாச்சு கோழியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக மல்லிக்கீரையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காரசாரமான செட்டிநாடு நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போ உள்ள கிளைமேட்டுக்கெலாம் ஏற்ற டிஷ் தான் இது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.